அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா, நமஸ்காரம்மா.
அம்மா, இசைஞானி இளையராஜாவோட மகள் பவதாரிணி, அவங்களும் ஒரு பாடகி, ஒரு நல்ல குரல் வளம் உள்ளவங்க.
ஆ ஆ
அவங்க புற்றுநோயால பாதிக்கப்பட்டு நேத்து இறந்துட்டாங்க.
ம் ம்
எதனாலம்மா இந்த மாதிரியான புற்றுநோய்கள் அதிகமா மக்களை தாக்குது?
அம்மா, ஒருத்தவங்களுக்கு புத்துநோயா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், கேன்சர், இது வந்து புத்துநோய் தான் கேன்சர். அதாவது ஆரம்ப காலத்துல வந்து சிறிய புண்ணா இருந்து அந்த புண்ணு ஆறாம அது என்ன ஆகும்னா புத்துநோய், அதாவது அந்த ஆறவே ஆறாது, அது அப்படியே அந்த காட்சி போயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம்
அந்த புத்துநோய் அப்படின்னா நான் வந்து ஒரு காலகட்டத்துல கீழக்கரையில யூசுப்சுலா ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு நாங்கள் வந்து இருந்தேன். அங்கே உள்ள எல்லாருக்குமே எனக்கு தெரியும். ஆப்ரேஷன் தேட்டருக்குலாம் நான் போவேன்.
ம் ம்
அப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வயிற்றுல புத்துநோய் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. இது உண்மையானதான் யூசுப் சுலகா பேரையே நான் சொல்றேன்.
ம் ம் ம்
ஏன்னா நான் சின்ன பிள்ளையில, அதாவது ஆன்மீகத்துல வர்றதுக்கு எல்லா துறையும் கடந்து வரணும். அப்படி வரும்போது இந்த யூசுப் சுலகால வந்து நான் நரசா ஒர்க் பண்ணேன்
ஓ ம் ம்
சிறு வயசுல. அப்ப ஏன்னா ஆப்ரேஷன் தேட்டர்ல அவ்வளவு சீக்கிரமெல்லாம் எல்லாரையும் உள்ள வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமா ஆமா.
சாதாரண எவ்வளோ படிச்சிருந்தாலும் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்
அந்த துறையில உள்ளவங்களை மாத்திரம்தான் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க.
ம்
அப்ப என்னை வந்து அங்கே நான் அங்கதான் வந்து இருந்தேன். அதாவது ஒரு மாசம் வந்து டெலிவரி ரூம்ல, ஒரு மாசம் வந்து இந்த டயரியா பேஷண்ட்ல, ஒரு மாசம் வந்து இந்த பிடியாட்சி இந்த குழந்தைய வார்டு, இந்த ஒரு மாசம் இப்படி எல்லாத்துலயும் பிரிச்சு பிரிச்சு போடுவாங்க.
ம் ம்
அப்ப ஒரு மாசம் வந்து ஆப்ரேஷன் தேட்டர்ல போட்டுருவாங்க. அப்படி ஆப்ரேஷன் தேட்டர்ல இருக்கும்போது தான் இந்த கண்ணால பார்த்தேன்.
ம் ம்
இந்த வயிற்றுல ஆப்ரேஷன் வந்து புத்துநோய் இருந்தா ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்பவே சொன்னாங்க, எழுதி வாங்கிடுவாங்க. அதாவது உயிருக்கு சேதமானா நாங்க பொறுப்பு இல்லைன்னு ஃபர்ஸ்டே எழுதி வாங்கிடுவாங்க.
ஓ ம் ம்
தெரிஞ்சவங்கனால வலி தாங்க முடியாது. வலி அப்படி ஒரு வலி இருக்கும் புத்துநோய்க்கு.
ஓ
என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் அது ஒரு மாதிரி 1000 ஊசியில கொண்டு குத்துற மாதிரி இருக்கும் ஒரு வலி.
அப்போ ம்
ஊசியெல்லாம் சேர்த்து குத்துற மாதிரி. ஒரு ஊசி குத்துனாலே ஆ ஊன்னு கத்துவோம். அதுல 1000 2000 ஊசியை சேர்த்து வச்சு குத்துனா எப்படி இருக்குமோ, சுரி சுரின்னு அந்த மாதிரி வலி வரும்.
ம்
அது மாதிரி ஒவ்வொரு புத்துநோய்க்கு விதவிதமான வலிகள் வரும். அப்ப ஆப்ரேஷன் பண்ணும்போது அது என்னன்னா, உள்ள வந்து ஆப்ரேஷன் பண்ணி நான் கண்ணால பார்த்த விஷயம், இந்த அதாவது கோழிகள் வந்துட்டு அந்த முட்டையிடுற கோழியை அறுத்தோம்னா அதுக்குள்ள வந்து கருகள் வந்து இப்படி குட்டி குட்டி குட்டியா இருக்கும்.
ம்
ரொம்ப குட்டி குட்டியா நிறைய கரு இருக்கும், முட்டை கரு.
ம்
அது வந்து ஏதாவது அறுக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா தெரியும்.
ம்
கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியக்கூடிய விஷயம்தான் இது. இது இந்த கருகள் நிறைய விளையக்கூடியது.
ம்
அதே மாதிரி இந்த புற்றுநோய் வந்து விளையும், வளர்ந்துட்டே இருக்கும்.
ஒண்ணு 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 சங்கிலி கோர்வையாக வளர்ந்துட்டு இருக்கும். இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுனா பெரும்பாலும் காப்பாற்ற முடியாது. அது ஏன் அப்படி ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு இந்த வளைய வளையமா இருக்கு இல்லையா, அதுல ஒண்ணு பிசிறு இது ஏற்பட்டாலும் அடுத்து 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 முட்டை வந்து இந்த குழந்தைய இந்த சோப்பு தண்ணியில முட்டை இடுங்கல்ல, அப்ப நிறைய முட்டைகள் இருக்கும், கொச்ச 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 கொச்சன்னு.
ம்.
ஒரு முட்டை உடைஞ்சா கூட எல்லா முட்டையும் உடைய ஆரம்பிக்கும். அதுல வந்து என்ன ஆகும், இந்த ஜீரண சக்தி, இந்த பாத்ரூம் போகக்கூடியது, யூரின் பிரிக்கக்கூடியது, பிளட் சர்க்குலேஷன் போறது, ஹார்ட் பிடிக்கக்கூடியது, மைண்ட் பிரெயின் லாக் பண்றது, இந்த மாதிரி அது வந்து செஞ்சிடும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து பரவி அது வந்து நம்மளுடைய செயல் இழக்க வச்சிரும்.
ம். ம்.
அந்த மாதிரி நோய் தான் இந்த பாப்பாவுக்கு வந்தது. அதுவும் இல்லாம இந்த குழந்தை பிறக்கும் போதே வந்து அந்த குடும்பத்துக்கு அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய ஜாதகம் நான் பார்க்கல, ஆனா இதை கேட்கிறவங்களும் அவங்க வீட்டுல உள்ளவங்களும் கண்டிப்பா தெரியும்.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு பிறக்கும் போதே அதோடைய ராகு கேது பிடியிலையும் அது தோஷமுள்ள ஜாதகமாகவே பிறந்தாச்சு. ஆனாலும் இந்த பொண்ணு, அதாவது புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுங்கிற மாதிரி பெரிய இடத்துல பிறந்துட்டாங்க. அதனால அவங்க காப்பாத்தி கொண்டு வந்தாங்க இவ்வளவு தூரம்.
ம்.
இருந்தாலும் இந்த பொண்ணு வந்து அப்பப்போ வந்து மனசு உடைஞ்சிருவா.
ம்.
நான் அதை தேத்தி கொண்டு வந்தது அவங்க அப்பாவும் அம்மாவும், அம்மாவை காட்டிலும் அவங்க அப்பா தான் அதிகமா தேத்தி கொண்டு வந்தது.
ம்.
அப்பா பிள்ளை இவங்க, சரிங்க.
ஓ!
அதனால இவங்களுடைய ஆயுள் காலம் வந்து, ஆனா ஜாதகப்படி இவங்க ஆயுள் காலம் அதிகம்.
ம்.
ஆனா இவங்க துன்பமா இருக்கப்பட்டே வரணுங்கிற விதி அடிப்படையில இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சினிமா துறையில உள்ளவங்களும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களும் இறப்பாங்க இந்த வருடங்கள் சொல்லியிருக்கேன் நான்.
ம். ஆமா, ஆமா.
இவங்களோட போகாது, இன்னும் சினிமா துறையில உள்ளவங்களும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களும் இறப்பாங்க, பெரிய இழப்புகளை தருவாங்க. இந்த இழப்பு வந்து அவருக்கு தாங்க முடியாதது ஒண்ணு. நிறைய பேர் ஒரு குழந்தை, அது வந்து ஒரு பெரிய வயசாகி அதெல்லாம் இல்லை, நல்ல பொண்ணு.
ம். ம்.
அதை பாருங்க, அந்த ஐஸ்வர்யம், தெய்வீகம், இந்த பாடகர், ஓவியர், சிற்பக்கலை செய்யறவங்க, இவங்கெல்லாம் இறைவனுடைய அவதாரம் மாதிரி.
ம். உண்ம, உண்ம.
எல்லாருக்கும் சிற்பம் செய்யவோ பாடவோ எல்லாம் வரவே வராது.
ம்.
அவங்கள மதிக்க, அதாவது அந்த மாதிரி நபர்களை மதிச்சு உதவி செய்யணுங்கிறதுக்கும் சில பேர் அவங்களெல்லாம் இதா பண்ணுவாங்க. நான் இவங்க உயர்ந்த இடத்துல இருந்த அந்த ஒரே ஒரு இதுக்காக இவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கரெக்டா கொண்டு வந்தாங்க.
ம்.
யாருக்கும் அவங்களுக்கு துன்பம் கொடுக்கல.
ம்.
அவங்க நல்லா இன்னும் நல்லா அந்த நோய் மாத்திரம் இல்லைன்னா இதுல பண்ணிக்கலாம். ஆனா இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செய்து இந்த நோயை உருவாக்குறது யாருன்னா தானா வர்றதுல நம்ம நாமே தான் உருவாக்குறோம்.
ம்.
இந்த பணக்காரவங்க நல்ல பெரிய இடங்கள்ல உள்ளவங்களும் சரி, ஏழை இடத்துல வந்து கஷ்டங்களை நினைச்சு அவங்க சரியா சரியா சாப்பிடுறது இல்ல, டயத்துக்கு தூங்குறது இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி அந்த ஜீரண சக்திக்கு தகுந்தாப்புல தண்ணி ஒரு 3 லிட்டராவது குடிக்கணும். பச்சை தண்ணியை நல்லா சூடு பண்ணி சீரக தண்ணி கொஞ்சம் அதை குடிக்கணும். அதுல வந்து நன்னாரி வேற வேக வச்சு குடிக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த புண்ணுக்கு வந்து வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய புண்ணை வந்து நம்ம வெளியே இருந்து பாக்குறது கிடையாது. ஏன்னா இந்த பதிவு மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. இத பாக்குறவங்க இனிமே இந்த நோயால பாதிக்கப்படக்கூடாது.
ஆமா, அதே மாதிரி சஞ்சி வேறு, அதை நான் ஏற்கனவே சொன்னேன், மோடி குச்சின்னு சொல்லக்கூடியது. அதெல்லாம் வந்து இவங்க வாயில சும்மா அப்படியே போட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வாயில வந்து பக்கத்துல இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து சாவு வாடைன்னு சொல்லக்கூடிய ஒரு வாடை வந்துடும். அது ஒரு ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனா, இது எல்லாரும் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அந்த வீட்டுக்கு அவங்க கூட பேசிட்டு இருக்கும்போதே முன்கூட்டியே அந்த சாவு வாடை தெரிய ஆரம்பிக்கும். இவங்க என்ன பண்ணணும், நம்ம இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்குவாங்க, வலிகளை அப்போதைக்கு போக்கும், நிவாரணம் அப்போதைக்கு போக்கும். ஆனா அது நிரந்தர தீர்வு தராது. அது போட்டுக்கிட்டே இருக்கணும். அது வந்து சைடு எஃபெக்ட் மறுபடியும் ஆகும்.
ம்.
எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டோம்னா அந்த இடம் பூரா வெள்ளையாயிரும் தரையிலேயே. அதே மாதிரிதான் நம்ம சாப்பிட்றது, மேல உள்ள நுண்ணுயிர்கள் வந்து இறந்து, நான் அரச ஒரு சொன்னதுனால சொல்றேன், நுண்ணுயிர்கள் இறந்துரும், அது அடியில போய் ஒளிச்சிரும். திருப்பி மேல அழிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம கொஞ்சம் கேப் விடுவோம்ல, சார்ஜர் போடுற மாதிரி, அது மேல வந்து மறுபடியும் அது வேலை செய்யும். ஆக இது என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம், தன்னை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே மாதிரி செவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது. நம்ம ஒவ்வொரு கொள்கையை நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம், ஆனா நம்ம நாமே கவனிக்கிறது இல்லை. குழந்தை பருவத்துல தாய் வந்து டீ சாப்பிட்டுச்சா, காஃபி சாப்பிட்டுச்சா, பிள்ளை ட்ரெஸ் போட்டுச்சா, பாத்ரூம் போச்சான்னு ஒரு தாய் வந்து 24 மணி நேரம் ஒரு வேலைக்காரியா உட்கார்ந்து பார்ப்பான், கண்ணு கண்ணா பார்ப்பான்.
ம்.
ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் தாய் வந்து தன்னுடைய கையில இருந்து இறக்கிடுவா. எப்படின்னா நீயே பார்த்துக்கணும். அப்படிதான் ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் நம்ம இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 12 வயசு 10 வயசு ஸ்கூலுக்கு விடுறாங்கல்ல 5 வயசு, அதோடையாவது அந்த குழந்தை தன்னை தானே பார்க்கும் உணர்வு இருக்கணும். அந்த அந்த உணர்வு இருக்கும் அடிப்படையிலேயே. ஏன்னா அதனாலதான் இந்த குழந்தையெல்லாம் பாருங்க, கணவன் மனைவி ஒத்துமையா இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி யாரு கூடயா தொடர்புல இருந்தா அந்த குழந்தைய பார்த்துட்டுன்னு அந்த குழந்தைய கொன்றுவாங்க. நிறைய நியூஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி மூளை ஆற்றலை வந்து இறைவன் வந்து இயற்கையாவே கொடுத்துறான். அப்படி குழந்தை பருவத்துல கொடுத்த அந்த ஆற்றலை நம்ம வளர்ந்த பிறகு ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறோம்? நம்ம வளர்ந்த பிறகும் நம்ம நாமே அதை வந்து பாதுகாத்துக்கிறோம். அப்பதான் நம்மளை கொண்டு 4 பேரை காப்பாற்ற முடியும். இவ்வளவு பெரிய நல்ல ஒரு ஆற்றல்கள் நிறைந்தவங்களை நம்ம இழக்க நேரிடுது. அவங்கள அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்ம இழக்க நேரிட்டு தான் இருந்துட்டு இருக்கோம். நிறைய பேரு இந்த வருடங்களுடைய மரணங்கள் வரும். ஆனா யாரும் நான் சொல்றது யாரும் கேட்கறது இல்ல, அதுக்கு இது பண்றது இல்ல. அவங்க பெரிய பெரிய இடங்களை பாக்குறது வைக்கிறது, அதன் மூலியமா அவங்கள அவங்களே சரி செய்கிறது. அப்புறம் காலப்போக்கில் விழுந்த பிறகு இவங்களை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறது. ஆனா தயவு செய்து தன்னை மேல எல்லாருமே கவனம் செலுத்துங்க. தன்னை தானே தான் காப்பாற்ற முடியும். நாம் நல்லா இருந்தாதான் அங்க பக்கம் இருக்கிற அனைவரையும் காப்பாற்ற முடியும். இனி இருக்கிறவங்களுக்கும் அவங்கள காப்பாத்துறதுக்காகவும் இந்த பதிவு. அது மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சு, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பாடல் ஆற்றல் நிறைந்த குழந்தை, எல்லாரையும் ஈஸியா அணுகக்கூடியது, பெரிய பெரிய ஆளுகளை ஈஸியா அணுகக்கூடிய முடியும். ஏன்னா அப்பா ஒரு சிங்கம் மாதிரி, அவர் குழந்தை, அவர் குழந்தைக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. அப்படி இருந்து அந்த பிள்ளை வந்து இன்னும் நாட்கள்ல வாழ முடியலன்னு போது இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தவங்கள பெரிய இடத்துல பிறக்கிறது வர்றதுலாம் ஒரு வரப்பிரசாதம். அதை தக்க வச்சு அந்த குழந்தை இன்னும் நல்லா நல்லா இருந்திருக்கலாமேங்கிறதும் அந்த பொண்ணு இறந்ததுக்கு நான் மனசார வேதனைப்படுறேன். அந்த குழந்தை ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு இங்க பிரார்த்தனை பண்றேன். நேற்று வந்து கூட பௌர்ணமி, அந்த பௌர்ணமி கூட வந்து நான் பூஜையெல்லாம் பண்ணேன். நல்ல நேரத்துலதான் அந்த குழந்தை வந்து இறைவன் இடத்துல போயிருக்கு. நேரடியா சொர்க்கம் தான் அந்த குழந்தைக்கு, மறுபிறவியெல்லாம் இல்லை. தெய்வத்துக்கிட்டே தெய்வ குழந்தையா இருந்து தெய்வ குடும்பமான அந்த சரஸ்வதி நிறைந்த குடும்பத்துல பிறந்த அந்த குழந்தை நேரடியா இறைவனிடத்திலேயே போயிருச்சு. அதனால அந்த குழந்தை வந்து மறுபிறவிங்கிறதும் கிடையாது. அந்த குழந்தை தெய்வத்துக்கு நிகரா இருக்கு. அவங்க வீட்டுல வந்து பெண் தெய்வம் தான் அவங்க கும்பிடக்கூடியது. இந்த குழந்தையும் பெண் தெய்வமா வாழடி வாழடியா கும்பிட சொல்லுங்க. அந்த குடும்பம் சிறந்து வரும். ஆனா இதுக்கப்புறம் அவர் மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. அவரும் உடல்நலம் சரியில்லாம இருக்காரு. இதுதான் என்னுடைய தியானத்திலையும் இறைவன் எனக்கு அசரீரியா சொன்ன விஷயம்.
கண்டிப்பாங்கம்மா.
பால் வளர்ந்தம்மா.
நன்றிகள்மா, நன்றிகள்.